சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் நேற்று இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பல மாணவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என உயர்கல்வி அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க எச்சரித்துள்ளார். புதிய விடுதியின் தரம் தொடர்பில் ஏற்பட்ட பிரச்சினையை முன்வைத்து மாணவர்கள் நேற்று உயர்கல்வி அமைச்சரின் வருகையின் போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகம் தற்போது கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளது.
பதுளை கொழும்பு பிரதான வீதியில் பம்பகென்ன சந்தியை மறித்து சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களுக்காக அமைக்கப்பட்ட விடுதியில் பல பிரச்சனைகள் காணப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். விடுதியை திறந்து வைப்பதற்காக உயர்கல்வி அமைச்சர் வருகை தந்த போது அவரை வழிமறித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அமைச்சருடன் கலந்துரையாடல் ஒன்று அவசியம் என மாணவர்கள் கோரிய போதிலும் அதற்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை.
කෙලට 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 ගෙදර යන්න. කෙලට ගෙදර යන්න. කෙලට යන්න. ඕ ඕ කතා කරලා යන්න. කතා කරලා යන්න. ඇමතුමාට කතා කරලා යන්න කියන්න. එච්චරයි.
எவ்வாறாயினும் மாணவர்களை வீதியிலிருந்து அகற்றுவதற்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
පාඩම් කිරලා අතහරලා.
படிப்பதனை நிறுத்திவிட்டு பெற்றோர்களின் சுமைகளை பொருட்படுத்தாது சீரழிவதற்கே இவர்கள் முற்படுகின்றனர். பெரும்பாலான மாணவர்கள் இந்த சம்பவத்தின் போது மாணவர் தலைவர்களுக்கு எதிர்ப்பை வெளியிடுவதாக எமக்கு கிடைக்கின்ற குறுந்தகவல்கள் ஊடாக வெளிப்படுத்தப்படுகிறது. அது மாத்திரமின்றி உபவேந்தர் பீடாதிபதிகளுக்கு மாணவர்கள் தெரிவிக்கும் விடயங்களிலிருந்து இது வெளிப்படுகிறது. நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தினால் பல மாணவர்கள் தண்டனைக்கு உட்பட நேரிடும். எமது பாதுகாப்பு அதிகாரிகள் தயாராகவே சென்றிருந்தனர். அங்கிருந்தவர்களை போன்று மூன்று மடங்கில் வந்தாலும் அவர்களை அடித்து விரட்டுவார்கள். நானும் தயாராகவே வந்தேன்.
தன்னிச்சையாக பல்கலைக்கழகத்தை மூடியுள்ளனர். இரவு நேரங்களில் விடுதிகளில் இருந்து மாணவர்களை அடக்குமுறையினூடாக வெளியேற்றுகின்றனர். இதனை மிகவும் வன்மையாக நாம் கண்டிக்கின்றோம். இவ்வாறு எந்த ஒரு அடக்குமுறை வந்தாலும் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் காணப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்காது எமது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை.
இதேவேளை பல்கலைக்கழகம் கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளதனை கண்டித்து இன்று மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கூட்டம் ஒன்றையும் நடத்திய பின்னர் கலைந்து சென்றனர். எனினும் மாணவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுக்கும் சத்தியாகிரக போராட்டம் முப்பத்தி ஐந்தாவது நாளாகவும் இன்று தொடர்கிறது.
இது ஒரு அரசாங்கம் அல்லவா? அதனால் இவ்வாறு இருவர் மூவர் கூடாரங்களை அமைப்பதனால் நாம் அந்த எறும்புகளுக்கும் அட்டைகளுக்கும் அஞ்ச போவதில்லை. இவர்கள் இலையான் போன்றவர்கள்.
මැස්සෝ දහස් ගණනක්, කූඩැල්ලෝ දහස් ගණනක්.
பல்லாயிரக்கணக்கான இலையான்கள், அட்டைகள் மற்றும் எறும்புகள் ஒன்றிணைந்து பல லட்சமாக கூடி கொழும்பில் வீதிகளில் ஒன்றிணைந்து அவருக்கு அருகில் வந்தால் இவ்வாறு பேச முடியுமா? அதற்காக காத்திருக்கின்றோம். அதனை நாம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
කරන්න පුළුවන්ද? එහෙම කරන්න පුළුවන් වේද කියලා අපි බලමු කියලා අපි බලාගෙන ඉන්නවා කියලා කියන්න කැමතියි.
இதேவேளை உயர்கல்வி அமைச்சர் நேற்று பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்த போது எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட மாணவர்களை அடையாளம் கண்டுள்ளதாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சந்தன பி உடவத்த தெரிவித்தார்.
අපිට ඊයේ රාත්‍රියේත් S M S මාර්ගයෙන් මටත්
சிங்கராஜ விடுதியில் தங்கியுள்ள மாணவர்கள் குறுந்தகவல்கள் மூலம் எமக்கு நேற்று தகவல்களை வழங்கினர். குறித்த மாணவர்களிடமிருந்து பாதுகாக்குமாறு அவர்கள் கூறினர். இந்த மாணவர்கள் யார்? அவர்களை அடையாளம் கண்டு எதிர்வரும் நாட்களில் தண்டனை வழங்க முடியும்.
දඬුවම් පමිනෙන්න.
ඉතින් එස් බී දිසානායක ඇමතිවරයාව දාලා තියෙන්නෙම ලංකාවේ
இலங்கையின் அரச பல்கலைக்கழக கட்டமைப்பை சீரழிக்கவே உயர்கல்வி அமைச்சர் எஸ் பி திசாநாயக்கவை நியமித்துள்ளனர். இவர் மாணவர்களை பழிவாங்கும் நடவடிக்கைகளிலேயே ஈடுபடுகின்றார். இதற்கு உடந்தையாக பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர்களும் செயற்படுகின்றனர். தனியார் பல்கலைக்கழகங்களின் தரம் தொடர்பாக ஆராயும் குழுவில் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்கவின் புதல்வர் உள்ளார். எனவேதான் எஸ் பி திசாநாயக்க போன்றவர்களுக்கு இதனை சீரழிப்பதற்காக கையளித்துள்ளனர்.
දේශපාලන සදාචාරයක් නැති එස් බී දිසානායකලා වගේ.